மேஷம் இவர்களுடைய வாழ்க்கை இன்னைக்கு வரைக்குமே சந்தோஷம், மகிழ்ச்சி, நிம்மதின்னு எல்லாத்தையுமே தொலைச்சிட்டு அதை தேடிக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு நபர்கள்னா அது இந்த மேஷராசிக்காரர்கள் தாங்க. என்னங்க சொல்றீங்க, எல்லாத்தையுமே வாழ்க்கையில இழந்துட்டாங்க, தொலைச்சிட்டாங்க அப்படின்னா அது உண்மையா அப்படின்ற மாதிரி தான் நிறைய பேர் கேட்பீங்க. ஆமாங்க, அது உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். அதாவது இந்த மேசராசிக்காரர்களுக்கு தெள்ள தெளிவாக தெரியும், தன்னுடைய வாழ்க்கையில தான் உண்மையா மகிழ்ச்சியா சிரிச்சு எத்தனை நாள் ஆச்சு, தான் உண்மையா சந்தோஷமா தூங்கி எத்தனை நாள் ஆச்சு. இங்க இருக்கக்கூடிய நபர்கள் நிறைய பேர் சொல்லுவாங்க, சந்தோஷமா நிம்மதியா இருக்கு தூங்கணும், தூங்குனா தூக்கம் வரப்போகுது அப்படின்னு நினைப்பாங்க. ஆனா உண்மை என்னன்னா, தூங்கும் போது ஒருத்தங்க தூங்குறது வேற, எப்படி சொல்றதுன்னா படுத்தோடனே தூங்குறது வேற, அது வந்து ஒரு ஒரு நிம்மதியான ஒரு சொர்க்க வாழ்க்கைன்னு சொல்லலாம். ஆனா இந்த மேசராசினுடைய வாழ்க்கையில படுத்தோனே இவர்களுக்கு தூக்கம் வருதான்னு கேட்டீங்கன்னா கிடையாதுங்க. படுத்தோனையும் நாளைக்கு அது என்ன பிரச்சனையாக போகுதோ, இது என்ன பிரச்சனையாக போகுதோ, இதுக்கு என்ன நம்ம சரியா செய்ய போறோமோ, இதுக்கு நம்ம என்ன சரியா செய்ய போறோமோன்னு அது இதுன்னு ஒவ்வொன்றுத்தையுமே யோசிக்க ஆரம்பிச்சிருவாங்க இந்த மேசராசிக்காரர்கள். இவங்க ஃபார் எக்ஸாம்பிள் சொல்லணும்னா, இவங்க ஒரு 8 மணி வாக்குல தூங்குறாங்க, இல்ல 9 மணி வாக்குல தூங்குறாங்க, ஏன் அதிகபட்சமா 10 மணி வாக்குலேயே தூங்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இந்த 10 மணிக்கு தூங்குன இந்த மேசராசிக்காரர்களுக்கு தூக்கம், அதாவது தூங்கிடுவாங்க, படுத்துருவாங்க, தரையில படுத்துருவாங்க. ஆனா தூக்கம்ன்றது எப்ப தெரியுமா வரும்? 1 மணி 2 மணி ஆயிடும். அது வரைக்குமே இவர்கள் ஒன்னு ஒண்ணுத்தியா ஒன்னு ஒண்ணுத்தியா எப்படி சொல்றோம்னா ஓவர் சிந்தனைன்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா, அது எப்படி என்ன தாட் அப்படின்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி அதிகப்படியான சிந்தனைகள் என்பது இரவு நேரத்துல இவர்களுடைய வாழ்க்கையில வந்துடும். தூங்கணும்னு நினைச்சாலும் தூக்கம் வராது. இவங்க புரண்டு புரண்டு படுப்பாங்க. ஆனா தூக்கம் இல்லாம ஒவ்வொருத்தையுமே தவிச்சுக்கிட்டு இருப்பாங்க. யோசனைகள், என்னங்க யோசனை வரப்போகுது அப்படின்னு கேக்குறீங்களா? மேசராசிக்காரர்களுக்கு பல விதங்களை யோசனைங்க. கடன் பிரச்சனை யோசனை வரும், காதல்ல யோசனை வரும், குடும்ப பிரச்சனையில யோசனை வரும், தன்னுடைய மனைவினால யோசனை வரும், தன்னுடைய கணவனால யோசனை வரும், தன்னுடைய பிள்ளைகள்னால யோசனை வரும். தன்னுடைய வாழ்க்கையில இதை செய்யலாமா வேணாமா, அதை செய்யணுமா இதை செய்யணுமா, தொழில் போட்டிகள் பொறாமைகள்னு எதை எதையோ யோசிச்சு யோசிச்சு குழம்பிக்கிட்டு இருப்பாங்க. இல்லைன்னா தன்னுடைய வாழ்க்கை இன்னைக்கே இறந்துட மாட்டோமா, இன்னைக்கே செத்து போயிட மாட்டோமா, இந்த ஒரு நாலு நிமிஷத்துல நம்ம காலையில எந்திரிக்கும் போது நிம்மதியா அப்படியே செத்த மாதிரியே போயிட மாட்டோமான்ற அந்த மாதிரி யோசனைகளும் வரக்கூடிய ஒரு விஷயம் தான் இந்த மேசராசிக்காரர்கள். என்னங்க சொல்றீங்க, இவ்வளவு கஷ்டமா அப்படின்ற மாதிரி மற்ற நபர்களுக்கு தெரியும். ஆனா மேசராசிக்காரர்கள் மட்டுமே தெரியும் இதை ஒவ்வொரு நாளும் அனுபவிச்சுக்கிட்டு இருக்காங்கன்றதான். முக்கியமா சொல்லணும், என்னங்க எங்களுக்கு மட்டும் ஏங்க இவ்வளவு கஷ்டம் அப்படின்னா, உங்களுடைய வாழ்க்கையில நீங்க கடவுளாக கொண்டது யாரு? முருகப்பெருமான். அவருடைய சோதனையில நீங்க சிக்கிக்கிட்டு இருக்கீங்க, தவிச்சுக்கிட்டு இருக்கீங்க. அவர் உங்களுக்கு இதை கொடுக்கணும்னு நினைச்சுக்கிட்டு இருக்காரு, அதனால கொடுத்துக்கிட்டே இருக்காரு. அவருக்கு அவருடைய திருவிளையாடல்கள்ல நீங்க சிக்கிக்கிட்டு இன்னைய நாள் வரைக்குமே தவிச்சுக்கிட்டு இருக்கீங்கன்னு தாங்க சொல்லணும். இந்த மேசராசனுடைய வாழ்க்கையில என்னைக்கு தாங்க மாற்றம் ஏற்படும்? எல்லா நாளுமே நாங்க கஷ்டம் தான் படுறோம். சந்தோஷப்பட்டா அடுத்த நிமிஷமே ஏதாவது ஒரு புது கஷ்டம் எங்களை வந்து தாக்கிறது. நாங்க என்ன பண்ணாலும் சரி எங்களை யாருக்குமே பிடிக்க மாட்டேங்குது. நான் யார்ட்டையாச்சும் அன்பா பேசினாலும் சரி, அவங்க அப்பம்போது எங்கிட்ட பேசுறாங்க சிரிச்சு சிரிச்சு, ஆனா பின்னாடி போய் என்னை பத்தி தப்பா தான் பேசுறாங்கன்னு நினைக்கும் போது எனக்கு மனசு வலிக்கே சாமி, இதற்கெல்லாம் தீர்வு கிடைக்காதா அப்படின்னு இந்த மேசராசிக்காரர்கள் ஒவ்வொரு நாளும் யோசிச்சுக்கிட்டு தான் இருக்காங்க. ஆனா இவர்களுடைய வாழ்க்கையில இவர்கள் ஆசைப்பட்ட மாதிரி இவர்களுக்கான அந்த தீர்வுகளும் சரி மாற்றங்களும் சரி கிடைச்சபாடா இல்லைன்றதான் யதார்த்தமான உண்மை. நித்தம் கஷ்டப்படுறனே, இந்த கஷ்டத்துக்கு தீர்வு கிடைக்காதான்றதை யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல தாங்க இந்த மேசராசனுடைய வாழ்க்கையினுடைய தலையெழுத்து மாறப்போகுது, தலை விதி மாறப்போகுது.
முன்னாடி நீங்க எதெல்லாம் யோசிச்சு நீங்க வருத்தப்பட்டு கவலைப்பட்டு கண்ணீர் விட்டீங்களோ அது அனைத்திற்குமான உங்களுடைய வாழ்க்கையவே தலையெழுத்தையவே முழுவதுமாக மாற்றி அமைச்சு உங்களுடைய வாழ்க்கையில சந்தோஷத்தை பெறக்கூடிய காலங்களாக இனி வரக்கூடிய காலங்கள் அமைய போகுது. உண்மையாவே எங்களுடைய வாழ்க்கையில இப்படி நடக்குமாங்க அப்படின்னு யோசிக்கிறீங்களா? கட்டாயம் நடக்க போகுது. நீங்க எதிர்பார்த்ததை விட பல மடங்கு உங்களுடைய வாழ்க்கையில நன்மைகளை மட்டுமே பார்க்கக்கூடிய காலங்களாகவும் இருக்க போகுது. சரி, இந்த மேசராசினுடைய வாழ்க்கையில எந்த அளவுக்கு மாற்றங்களும் நன்மை நடக்க போகுது என்பதை பற்றி தெள்ள தெளிவாக பார்ப்போம். அதற்கு முன் நம்முடைய சேனலுக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வையாளர் இருப்பினும் இதுவரைக்கும் நம்ம சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறேன்ற அப்படின்ற போதும் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம போடக்கூடிய அனைத்து தகவல்களும் உங்கள் நோட்டிஃபிகேஷன் வந்து கொண்டிருக்கும். முடிஞ்ச அளவுக்கு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. மேசராசிக்கார அன்பர்களே, யாராவது ஒருத்தங்க உங்ககிட்ட வந்து நீ பொய் சொல்லு, உனக்கு நான் இந்த காசு தரேன் அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லை அப்படின்னா இந்த மேசராசிக்காரர்கிட்ட இவ்வளவு பணம் கொடுத்து எனக்காக இதை பண்ணு அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மேசராசிக்காரர்கள் உடனே சொல்லுவாங்க, எனக்கு இது தேவையே இல்லைங்க, பணத்துக்காக நான் என்ன வேணாலும் செய்வேன்னு நினைச்சிட்டீங்களா, அவ்வளோ கேவலமானவனா பார்த்தா என்ன தெரியுதா அப்படின்னு தான் பேசுவாங்க. இந்த மேசராசிக்காரர்களுக்கு பணம் முக்கியம். தன்னுடைய வாழ்க்கையில கடன் பிரச்சனை அவ்வளோ இருக்கும். ஆனா பணம் யாராவது கொடுத்து ஏதாவது தப்பான விஷயங்கள் செய்ய சொன்னாங்கன்னா செய்ய மாட்டாங்க. முக்கியமா சொல்ல போனா இவர்கள் முன்பு கீழே ஒரு யதார்த்தமா ஒரு நாள் போகும்போது பணம் கிடைச்சிச்சுன்னா கூட அதை எங்க ஒப்படைக்கணுமோ அங்க ஒப்படைப்பாங்களே தவிர அந்த பணத்தை வச்சு தன்னுடைய வாழ்க்கையில உயர்ந்து வரணுமே என்னைக்குமே நினைச்சது கிடையாதுங்க. இந்த மேசராசிக்காரருடைய குணம் என்பது ரொம்ப சுத்தமான ஒரு விஷயங்க. அதாவது மத்தவங்க கிட்ட எல்லாம் போய் கேட்டீங்க அப்படின்னாலே அவனா அவன் ரொம்ப கஞ்சம் பிடிச்சவன், அவனா ரொம்ப திமிரு பிடிச்சவன், அவனா ரொம்ப எப்படி சொல்றேன்னா விதண்டாவாதமா பேசுவான், அவன்கிட்ட எல்லாம் பேசுறதே வச்சுக்காத, அவங்க கூட சேர்றதே வச்சுக்காதன்னு சொல்லுவாங்க. ஆனா மேசராசிக்காரருடைய நண்பர்கள், நெருங்கிய நண்பர்கள், உறவினர்களுக்கு மட்டும்தான் தெரியும் இவன் உண்மையானவன், இவன் தப்பு தண்டாக்கு எப்படி உதந்தியா இருக்க மாட்டான், இவன் உண்மைக்காக மட்டுமே போராடக்கூடியவன், இவன் உண்மையா இருக்கவங்களுக்கு மட்டுமே நண்பனா இருப்பான் அப்படின்றத புரிஞ்சுப்பாங்க மற்ற நபர்கள். ஆனா மேசராசிக்காரர்களை தூரமா இருந்து பாக்குறவங்களுக்கு அப்படித்தான் தெரியும், பக்கமா இருந்து பார்த்தா தான் தெரியும் அவங்களுடைய உண்மையான குணம் என்ன. சரி, இனி என்ன நடக்குன்றதை பார்க்கலாமா? முதலாவது ஒரு விஷயம், மேசராசினுடைய வாழ்க்கையில ஆசைப்பட்ட வேலைகளுக்காக இவங்க கஷ்டப்பட்டு உழைப்பாங்க. ஆனா எளிமையா வேற ஒருத்தவங்க வந்து தட்டி பறிச்சுட்டு போயிடுவாங்க. இவர்களுக்கு கோபம் வரும், வெறுப்பு வரும். என்னடா இது, நான் கஷ்டப்பட்டு உழைச்சேன், நான் இவ்வளவு இதுக்கு கஷ்டப்பட்டு அந்த வேலைக்காக போராடினேன், ஆனா ரொம்ப எளிமையா வந்து என்கிட்ட இருந்து அந்த வேலையை பறிச்சுட்டு போயிட்டாங்க, நான் என்ன செய்யறது, நான் தானே கஷ்டப்பட்டேன், என்று கிடைக்க வேண்டிய வேலை எப்படி இன்னொருத்தவங்களுக்கு கிடைக்கலாம் அப்படின்ற ஒரு கோபம். அப்படிப்பட்ட கோபத்தை நீக்கக்கூடிய விதமாக இனி வரக்கூடிய காலங்களில் இந்த மேசராசினுடைய வாழ்க்கையில எந்த ஒரு வேலைக்காக ஆசைப்பட்டாங்களோ, எந்த ஒரு வேலைக்காக முயற்சி பண்ணாங்களோ அந்த ஒரு வேலைன்றது இவர்களுக்கு கிடைக்க போகுது. முன்னாடி இவங்க இந்த வேலைக்காக போராட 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 மற்றவர்களால இவர்களுடைய வாழ்க்கையில அந்த போராட்டத்துக்கு வேலையவே இல்லாம போயிடும். ஆனா இனி இவருடைய போராட்டத்துக்கு வெற்றிகள் கிடைக்கக்கூடிய விதமாக இருக்கும். முன்னாடி எல்லாம் இந்த மேசராசிக்காரர்கள் ஒரு இடத்துக்கு போறாங்க அப்படின்னாலே அங்க இருக்கக்கூடிய பல நபர்கள் இவர்களை எப்போதுமே ஒதுக்கி வைக்கிறது தான் பார்ப்பாங்க. ஆனா இனி இவர்கள் எங்க போனாலும் சரிங்க, அந்த இடத்துல இவர்களுக்காக புது நண்பர்கள் என்பது அறிமுகம் ஆவார்கள். அது மட்டும் இல்ல, எந்த ஒரு வேலைக்காக வெளியூர் பயணங்கள் மேற்கொள்றீங்களோ அந்த ஒரு வேலையில உங்களுக்கான வெற்றிகள் என்பது கிடைக்கும். முன்னாடி எல்லாம் ஒரு வேலைக்காக போனாலே உங்களுக்கு எப்படி சொல்றதுன்னா கஷ்டத்தை தான் கொடுப்பாங்க. ஆனா இனி அந்த கஷ்டங்கள் என்பது தீர்ந்துரும். அது மட்டும் இல்லைங்க, இந்த மேசராசிக்காரர்கள் கடவுள் மேல ரொம்ப தீராத பக்தி கொண்டவர்கள். கோவிலுக்கு வாரத்துல ஒரு நாளாவது கட்டாயம் போயிருவாங்க. அதுவும் வியாழக்கிழமை சொல்லவே வேணாம், முருகப்பெருமானை பார்க்கணும் அப்படின்றதுக்காக வியாழக்கிழமை தொடர்ந்து போவாங்க இந்த மேசராசிக்காரர்கள். ஆனா நீங்க இனி வரக்கூடிய காலங்கள்ல கோவிலுக்கு போனாலும் சரி, போகாவிட்டாலும் சரிங்க, அந்த முருகப்பெருமானுடைய ஆசீர்வாதத்தின் மூலியமாக உங்களுடைய வாழ்க்கையில மாற்றங்களும் நன்மைகளும் நடக்க ஆரம்பிக்கும். உங்களுடைய பிள்ளைகள் மேல நீங்க நிறைய அன்பு வச்சிருப்பீங்க. அவங்களுக்காக தான் உங்களுடைய வாழ்க்கை அப்படின்னு நீங்க அர்ப்பணிச்சுட்டீங்கன்னு தாங்க சொல்லணும். அதாவது எப்படி சொல்லணும்னா, இப்போ ஒரு இடத்துக்கு போறாங்க, தங்கிட்ட 100 ரூபாய் இருக்கு சரிங்களா, பயங்கரமா பசிக்கு இந்த மேசராசிக்காரர்களுக்கு, பயங்கரமா பசிக்கு இந்த மேசராசிக்காரர்களுக்கு. அந்த இடத்துல அவங்களுடைய பிள்ளைகள் வந்து ஒரு 100 ரூபாய்க்கு ஒரு சாப்பாடை வேணும் எனக்கு ஆசைப்படுறாங்க. அதோட விலை 100 ரூபாய். தனக்கு பயங்கரமா பசிக்கு, தன்னுடைய பிள்ளை இது வேணும்னு எனக்கு ஆசைப்படுறா அப்படின்ற போது தனக்கு பசிச்சாலும் பரவாயில்ல, தான் பசியோட பட்னியோட இருந்தாலும் பரவாயில்ல, என் பிள்ளை ஆசைப்பட்டதை நான் அதுக்கு செய்வேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய பிள்ளைகளுக்காக என்ன வேணுமோ அதை செஞ்சு கொடுக்கக்கூடிய நபர்கள் தான் இந்த மேசராசிக்காரர்கள். கஷ்டப்படுறாங்க தான், நான் இல்லைன்னு சொல்லவே மாட்டேன். மேசராசிக்காரருடைய வாழ்க்கையில பயங்கர கஷ்டம் இருக்குதான் செய்யுது. ஆனா அப்படிப்பட்ட நபர்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள்ல தன்னுடைய பிள்ளை ஆசை நிறைவேற்றி கொடுத்து தன்னுடைய வாழ்க்கையில சந்தோஷப்படக்கூடிய நிலைமைக்கு வருவாங்க. முக்கியமா இவருடைய பிள்ளைகளால பெருமை என்பது கிடைக்கும் இந்த மேசராசிக்காரர்களுக்கு. இது நாள் வரைக்குமே மேசராசினுடைய வாழ்க்கையில யாராலையும் எதற்காகவும் பெருமைன்ற எப்படி சொல்றேன்னா, என் பையன் இதை பண்ணிட்டான்டா, என் பிள்ளை இதை பண்ணிட்டாடா, என் பொண்ணு இந்த அளவுக்கு முன்னேறுவான்னு நினைச்சு கூட பார்க்கல, ஏன்னா என் பிள்ளை இதை பண்ணி, என் பொண்ணு இதை பண்ணி காமிக்கும் போது எனக்கு அவ்வளவு சந்தோஷமா இருந்துச்சு அப்படின்ற அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கையில மாற்றம் என்பது ஏற்படும். அது மட்டும் இல்லைங்க, இந்த மேசராசினுடைய வாழ்க்கையில காதல் சார்ந்த சில பிரச்சனைகள் என்பது ரொம்ப காலமா நீடிச்சுக்கிட்டே இருக்கும். அதை சரி பண்ணவும் முடியல, அதை மாத்தி அமைச்சுக்கவும் முடியல, அல்ல ஒரேடியா விட்டுட்டு போயிடலாம்னாலும் முடியல, எதுவுமே முடியாம அந்த ஒரு பிரச்சனைக்குள்ளேயே மாறி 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 சிக்கிக்கிட்டு இருந்தாங்க இந்த மேசராசிக்காரர்கள் தாங்க சொல்லணும். அதாவது ஒரு காதல் விஷயம் தான், அந்த காதல்ல இருந்து வெளியே வரவும் முடியல, அதை மாத்திக்கவும் முடியல, அதை வந்து வெற்றி பெற முடியாம ரொம்ப தவிச்சுக்கிட்டு இருந்தீங்களே. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுடைய வாழ்க்கையில நீங்க எதை மாத்தி அமைக்க நினைக்கிறீங்களோ, எந்த ஒரு விஷயத்த மாத்திட்டு உங்களுடைய வாழ்க்கையில முன்னே நினைக்கிறீங்களோ அது நடக்க போகுது. அதாவது இந்த காதல் சார்ந்த விஷயங்கள் இருக்கக்கூடிய சின்ன சின்ன பிரச்சனைகளுக்கும் தீர்வுகள் கிடைத்து உங்களுடைய வாழ்க்கையில நீங்க மாற்றத்தை அமைச்சுக்கிட்டு மத்தவங்க முன்னாடி மற்றவர்கள் எல்லோரும் உயர்ந்து பார்க்கிற அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கையில அந்த திருமணம் அப்படின்றத அமையும். அப்படி திருமணம்ன்றது நடக்கும். இதை கட்டாயமா உங்களுடைய வாழ்க்கையில நடக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்க போகுது. அதுவும் இன்னும் குறுகிய காலத்துல இந்த மேசராசினுடைய வாழ்க்கையில கட்டாயம் நடக்கும். மேசராசினுடைய வாழ்க்கையில இன்னொரு ஒரு கனவுன்றது ஒண்ணு இருக்குதுங்க. அது என்னன்னா, தன்னுடைய பிள்ளைகளுக்கு இல்ல இப்பவுமே ஒரு முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரமா ஒரு சொந்த வீடு கட்டணும் அப்படின்றது ஒரு ஆசை. தன்னுடைய மனைவி ஆசைப்பட்டது, தன்னுடைய பெத்தவங்களுக்காக இந்த ஒரு விஷயத்த செய்யணும் அப்படின்ற மாதிரி இவங்க மேசராசிக்காரர்கள் பல நாட்களா கனவு கண்டுகிட்டு இருக்காங்க. ஆனா அந்த பணம் என்பது இவங்க கொஞ்சம் கொடுத்து வெளியே பணத்தை கொடுத்து வச்சிருக்காங்க. அந்த பணத்தை திருப்பி கேட்டா இந்த தர அந்த தரன்னு மழுப்புறாங்களே தவிர இவர்களுக்கு அந்த பணத்தை இன்னை நாள் வரைக்கும் சரியான முறையில சரியான நபர்கள் கொடுத்ததில்லை. இவங்களுக்கு அந்த பணம் இருந்தா வீடு கட்ட ஆரம்பிச்சிடலான்றது தெரியும். ஆனா அதை அவங்க கிட்ட கேட்டா அவங்களும் கஷ்டப்படுறாங்களே அப்படின்றதுக்காக இவங்களுடைய மனசு எப்படி மேசராசிக்காரர்களுக்கு மத்தவங்களோட கஷ்டப்படுத்தி தான் சந்தோஷப்படணுன்றது கிடையாது இல்லைங்க. இவங்க அப்படிதான், அப்படிப்பட்டவங்க தான். அதனாலேயே இன்னி நாள் வரைக்குமே அவங்க இன்னைக்கு கொடுத்துருவாங்க நாளை கொடுத்துருவாங்கன்ற நம்பி நம்பி பொறுமையை காத்துக்கிட்டு இருந்தீங்க. ஆனா இனி வரக்கூடிய காலங்களில் நீங்க கேட்கவே வேணாங்க. அவங்களே உங்களுடைய பணத்தை கொண்டு வந்து கொடுத்து இந்த மேசராசிக்காரர்களை சந்தோஷப்படுத்த விதமாக, மேசராசிக்காரர்கள் ஆசைப்பட்ட விதமாக சொந்த வீடை கட்டி மகிழ்ச்சியா நிம்மதியா இருக்க போறீங்க. அப்படிப்பட்ட ஒரு நிலைமைன்றது இனி வரக்கூடிய காலங்களில் உண்டாக போகுது. மேசராசினுடைய வாழ்க்கையில கனவாக இருந்த ஒரு விஷயம் அது என்ன தெரியுமாங்க? இவர்கள் இன்னைக்கு வரைக்குமே கனவுன்னா என்ன சொல்றது புரியுதுங்களா? இது நடக்கவே நடக்காது அப்படின்னு கனவாக வச்சிருந்த ஒரு விஷயம் நடக்க போகுது. அதாவது இவர்களுடைய வாழ்க்கையில இவங்களை பிரிஞ்சு விட்டுட்டு போன நபர்களோட சேர்ந்து வாழக்கூடிய நிலைமைன்றது உண்டாகும் இந்த மேசராசிக்காரர்களுக்கு. காதல்னால நீங்க எவ்வளவோ நாட்கள் கஷ்டப்பட்டீங்களே, அந்த காதலுடைய கஷ்டங்கள் தீர்ந்து மகிழ்ச்சிகளும் சந்தோஷங்களும் ஏற்படக்கூடிய நிலைமைக்கு நீங்க தள்ளப்படுவீங்க. முக்கியமா உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கடன் பிரச்சனை என்பது முழுவதுமாக தீரப்போகுது. இதற்கு முன்பு எனக்கு தீந்துரும், எனக்காச்சும் தீந்துருமா, எனக்காச்சும் நிம்மதியா இருந்துடலாமா அப்படின்னு நீங்க யோசிச்சு கவலைப்பட்டிருப்பீங்களே, அப்படிப்பட்ட கவலைகள் எல்லாமே நீங்கி மகிழ்ச்சியையும் சந்தோஷத்தையும் உங்களுடைய வாழ்க்கையில நீங்க உட்கொள்ளக்கூடிய நிலைமைகளாக இனி வரக்கூடிய காலங்கள்ல இருக்கும். அது எந்த ஒரு சந்தேகமும் இருக்க வேண்டிய அவசியம் கிடையாதுங்க. ஏன்னா அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை உங்களுக்கான வாழ்க்கையாக இருக்க போகுது. அதை எந்த ஒரு பயமும் இல்லை பதட்டமோ இல்லை ஏதாச்சும் ஒரு விஷயமோ நினைச்சு யோசிச்சு கவலைப்பட வேண்டாம். எதிர்பார்த்த மாதிரி இந்த மேசராசினுடைய வாழ்க்கையில நிம்மதியும் சந்தோஷம் கிடைக்கக்கூடிய காலங்களாக இனி இருக்கும். தைரியமா காத்துருங்க, நம்பிக்கையோட காத்துருங்க. ஏன்னா எல்லாருமே இங்க பயப்படுறாங்க, நடக்குமா நடக்காதா அப்படின்ற மாதிரி பயமோ இல்ல சில கவலைகளோ அவர்களை உட்கொன்றது. அப்படி இல்லாம தைரியமா இருங்க. உங்களுடைய வாழ்க்கையில இது கட்டாயம் நடக்கும். உங்களை தவிர்த்துட்டு இதை யாருக்கு நடந்துற போதுன்ற ஒரு தைரியம், ஒரு மன நம்பிக்கைன்றது இருந்துட்டாலே இந்த மேசராசினுடைய வாழ்க்கையில என்னைக்கோ ஜெயிச்சிருப்பாங்க. அப்படிப்பட்ட நிலைமை இனி வரக்கூடிய காலங்கள் ஏற்பட போகுது. அதை நீங்க ஏத்துக்கிறதும் ஏத்துக்காம விட்டுட்டு போறதும் உங்களுடைய கைகளை தான் இருக்கு. நம்பிக்கையோடு காத்துருங்க. இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த மேசராசிக்காரர்களுக்கு நல்ல காலங்களாகவும் எதிர்பார்த்த முறை நடத்தி கொடுக்கக்கூடிய காலங்களாகவும் அமையும். நீங்க நம்புனீங்க அப்படின்னா நிச்சயமா எதனாலும் செஞ்சு முடிக்க முடியும்ன்றது உங்களுக்கு தெரியும். அந்த